கரூரில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை தமிழ்நாடு அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சி. செய்தி மக்கள் தொடர்பு சார்பில் கரூர் திருவள்ளூர் மைதானத்தில் தமிழ்நாடு அரசின் சாதனைகள் தலை நிமிர்ந்த தமிழ்நாடு புகைப்பட கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் வழங்கப்பட்ட சாதனைகள், நலத்திட்டங்கள் புகைப்படங்களாக பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தோட்டக்கலைத்துறை சார்பாக இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு காய்கறிகள் கண்காட்சி வைக்கப்பட்டுள்ளது. இந்த புகைப்பட கண்காட்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர், அவரக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி, கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன், கரூர் வட்டாட்சியர் குமரேசன் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசின் சாதனை தலை நிமிர்ந்த தமிழ்நாடு புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டனர்.